ஆத்ம நமஸ்காரம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சிட்டாங்க. அந்த பாட்டை படிப்பதாலோ நாம் புரிஞ்சுக்கிட்டு ச செயல்படுவதனாலோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த அக அனுபவத்தை எழுதிய அந்த அருளாளர் போல் குருநாதர் மூலம் அக அனுபவத்தை பெற்று அதன்படி அந்த நிலையை யார் அடைந்தார்களோ அவர்கள்தான் அதுக்குண்டான விளக்கத்தை கூற முடியும். நல்ல கவனிய, குரு பரம்பரையில் நம்மளுடைய இறைசக்தி மையம் வருகிறது. இடைக்காட்டு சித்தர் சொல்கிறாரு, சாகாதிருக்க தான் கற்ற கல்வி என்றோ வாகனா மெய்க்கு மெய்க்கல்வி வகுத்தறி நீ அப்படிங்கிற கல் மனமேங்கிற. அதாவது மன ம மனதின் போக்கில் வாழ்ந்த யாருமே சாகா கல்வியை பயில முடியாதுங்கிறார். மண் மனம் போன போக்கில் வாழ்ந்த யாருமே மண் மனம் போன போக்கில் வாழ்ந்த யாருமே சாகா கல்வியை கற்க முடியுங்கிறார். அது என்ன சாகா கல்வி, அது என்ன சாகர கல்வி அப்படின்னா, சாகா கல்வி என்பது மூச்சு வெளியே மூக்கு வழியாக வெளியே தினந்தோறும் வெளியே செய்து கொண்டு நாம் இறந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் இது வரலும் யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருமே, இது வரலும் பயிற்சி பண்ணுறவங்க எல்லாருமே மூச்சு இழுத்து விடு, இந்த மூக்கில் விடு, அந்த மூ இந்த மூக்கில் இந்த துவார வழியை விடு, இடது துவார வழியை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, மூச்சை கதி ஏற்றுங்கிறாங்க. அப்போ மூச்சை எந்த அளவுக்கு நம்ம வெளியே இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தினந்தோறும் செத்து கொண்டிருக்கிறோம். அப்போ மூக்குள் காற்று வராத கல்விதான் மெய்க்கல்வி, அதுவே சாகா கல்வி. அந்த சாகா கல்வியை நம்முடைய ஆதி பிரண வாசி யோகத்தில் ஒரு மணி நேரத்தில் கற்க கற்றுத்தரப்படுகிறது. மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வந்தால் சாகும் கலை, மூச்சு மூக்கு வழியாக உள்ளே ஓடினால் அதுவே சாகா கலை. இடைக்காட்டு சொன்ன சாகா கல்வியை நம்முடைய இறைசக்தி மையத்தில் கரு இறைசக்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.